வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். mahanadhi சீரியலில் Vijay kaveri யாக நடிக்கிற லக்ஷ்மி பிரியா சுவாமிநாதனுக்குன்னு Tamil சீரியல் ரசிகர்களிடையே ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருக்குன்னே சொல்லலாம். டிஆர்பிலையுமே mahanadhi serial எப்போவுமே டாப் லெவல் சீரியல் தான். mahanadhi சீரியலில் லீட் ரோலில் நடிக்கிற சுவாமிநாதன் லக்ஷ்மி பிரியா இருவருமே சேர்ந்து எடுத்துக்கிட்ட shooting spot photos ஐ எப்போவுமே தங்களோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணதே இல்லை. இதனாலேயே ரசிகர்களுமே வருத்தமும் பட்டிருக்காங்க. ஆனால் இப்போது எல்லா ஃபேன்ஸுக்குமே மிகப்பெரிய ட்ரீட் மாதிரி ஏழு புகைப்படங்களை லக்ஷ்மி பிரியா சுவாமிநாதன் இருவருமே தங்களோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணி vika shooting spot photos னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்காங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஜாலியாக ஃபன் பண்ணி எடுத்த புகைப்படங்களை தங்களோட சோசியல் மீடியாவில் இருவருமே ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்களுமே மிகப்பெரிய ஆச்சரியத்தில் மாட்டிக்கிட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஏழு புகைப்படங்களை அவங்க ஷேர் பண்ணதே இல்லை. குறிப்பாக சொல்லப்போனால் லக்ஷ்மி பிரியா சுவாமிநாதன் அவர்கள் இருவருமே எடுத்துக்கிட்ட ஒரு புகைப்படத்தை கூட அவங்க தங்களோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணாத நிலையில் ஏழு புகைப்படங்களை தொடர்ந்து லக்ஷ்மி பிரியா சுவாமிநாதன் இருவருமே ஷேர் பண்ணதை பார்த்து ஹாப்பி அண்ணாச்சின்னு சொல்லி பலருமே தங்களோட சோசியல் மீடியாவில் பதிவிட்டு வராங்க. லக்ஷ்மி பிரியா சுவாமிநாதன் இருவருமே ஷேர் பண்ண அந்த ஏழு புகைப்படங்கள் இதுதான். ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த புகைப்படங்கள் இப்போது ரீசெண்டாக எடுத்ததா இல்லை முன்னாடியே எடுத்த புகைப்படங்களையும் இவங்க ஷேர் பண்ணியிருக்காங்களா என்னன்றது தெரியல. ஆனால் இப்போது ரசிகர்கள் எல்லாருமே தொடர்ந்து இது மாதிரி பல புகைப்படங்களை நீங்கள் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி பிரியா சுவாமிநாதன் இருவருக்குமே கோரிக்கை வச்சுருக்காங்க. Tamil சார்பாக நாங்களுமே சோசியல் மீடியாவில் இந்த மாதிரி எப்போவுமே ஆக்டிவாக இருக்க சொல்லி லக்ஷ்மி பிரியா சுவாமிநாதன் அவங்களுக்கு சொல்லிக்கிறோம். இந்த ஏழு புகைப்படங்களில் உங்களுக்கு எந்த புகைப்படம் ரொம்பவும் ஃபேவரட்னு வீக் ஆஃப் ஃபேன்ஸ் எல்லாருமே கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க.